கார்த்திரையாய் சூழ்ந்த இருளறவே பேரொளியாய் நின்ற திருவுருவே ஆசானே என்னை ஆள்பவனே குருநாதா பக்கீசாமி. மறுபடியும் நன்றி சொல்கிறதுக்காக வந்திருக்கேன் இந்த வாட்டி மயிலாட் படத்துக்காக. சில படங்கள் வந்து எனக்கு ஒரு பணி, ஒரு ஜாப் எடுத்திருக்கோம், இந்த ஜாபை நல்லா செய்யணும் அப்படின்னு நினைப்போம். ஒரு சில படங்கள் மட்டும்தான் நமக்கு ஓகே, இது நமக்கு ஒரு பொறுப்பு, ஒரு இசைக்கலைஞனாகவும் சரி ஒரு மனிதனாகவும் நமக்கு இது ஒரு பெரிய பொறுப்பு. இதில் வந்து ஜாபை முடித்தா பத்தாது, நம்ம இதை பதிவாகவும் வந்து ரொம்ப நேர்த்தியான வருங்காலங்களுக்கான ஒரு நல்ல பதிவாகவும் இது அமையணுங்கும் பொழுது நமக்கு அது ரெண்டு ரெஸ்பான்சிபிலிட்டி ஆகிடும். எப்பயுமே ராஜமுருகன் சாருடைய உரையாடல்கள் நமக்கு நடக்கும்போதோ, அவர் எனக்கு பாட்டு எழுதும் போதோ, இல்லை அவரோட படத்துக்கு நான் இசையமைக்கும் போதோ, எப்பயுமே அந்த பொறுப்புன்ற விஷயத்தை தான் நான் ரொம்ப உணர்ந்திருக்கேன். ஸோ ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கிரியேட்டர். ஜோக்கர் படத்தில் ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னாடி குக்குல பாடுற டைம்லேருந்தே அவரை வந்து ஒரு கிரியேட்டராக, ஒரு ஒரு மனிதராக, அவரோட சிந்தனைகள் என்ன, அவர் என்ன மாதிரி ஒரு படைப்பாளின்றது எப்பயுமே சர்ப்ரைசிங்காக இருக்கும் எனக்கு. அதே மாதிரி மயிலாட் படத்தில் இன்னொரு புது விதத்தில் ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தாரு. அதாவது அவருக்கே உரித்தான அந்த பொலிட்டிக்கல் சட்டையரை வந்து ரொம்ப ஒரு ஜனரஞ்சகமாக எல்லாரும் ரசிக்கும்படியாக அவர் கொடுத்தது வந்து எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது. அவர் இத்தனை வருஷமாக பார்க்குற ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு பிரதராக எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஸோ மயிலாட் படத்தை எனக்கு கொடுக்கறது ரொம்ப thanks sir. அவரும் அதில் ரெண்டு பாடல்கள் எழுதியிருந்தார், ரொம்ப சிறப்பாக அந்த பாடல்களும் எனக்கு அமைஞ்சது. அதே மாதிரி சசி சாருக்கும் இது ரொம்ப தொடர்ச்சியாக, அதாவது டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு அப்புறம் இந்த படம் திரும்ப அவரோட சேர்ந்து ஒரு வெற்றியில் பங்கேற்கிறதுன்றது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு தருணமாக தருணமாக உணர்றேன். அப்புறம் அம்பேத் சார், நிறைய நாங்கள் நேரில் மீட் பண்ணி பேசினதை விட ஃபோனில் பேசினது தான் அதிகம். ஸோ இந்த படம் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட நடந்த அந்த உரையாடலை தான் நான் இப்போ எனக்கு நினைவுக்கு வருது. ஏன்னா இந்த படம் வந்து ஒரு சமூகத்துக்கு நல்ல ஒரு விஷயத்த செய்யக்கூடிய படம், இதை வந்து நான் நான் நின்று பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் எடுத்த இந்த முயற்சி இன்னைக்கு வெற்றி அப்படின்ற ஒரு புள்ளியில வந்து நின்னதுக்கு ரொம்ப ரொம்ப அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். போன ஃபங்க்ஷன்லேயே விட்டுட்டேன் சத்யராஜ் அவர்களை பற்றி பேசுறதுக்கு. அவர் வந்து ரொம்ப ஒரு சென்சிபிளான எடிட்டர். முதல்ல படத்தை அவர் கட் பண்ணி பார்த்தபோது அவரோட ஸ்டுடியோவில் தான் பார்த்தோம், அவரோட எடிட் ஷீட்டில் தான். அண்ட் அவ்வளோ நிறைய நல்ல படங்களும் பண்ணியிருக்காரு. தொடர்ச்சியாக இன்னும் வந்து ஒரு கல்ட் ஃபிலிம்ஸ் நிறையா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதில் மயிலாடும் கண்டிப்பாக ஒரு மைல்கல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அவரை பொறுத்த வரைக்கும். அண்ட் ரொம்ப ரொம்ப had fun working with Sathyaraj. In fact எனக்கு மியூசிக்கலாக சில இன்புட்லாம் கொடுத்தாரு. இந்த மாதிரி படத்தில் நாங்கள் மியூசிக் முடிச்சுட்டு பார்க்கும்பொழுது இந்த இடத்துல இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி. எடிட்டர்ஸ் பொதுவாகவே அவங்களுக்கு அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சூப்பராக இருக்கும். அண்ட் எடிட் டேபிளில் சம்டைம்ஸ் when stories happen அவங்களால அந்த ஒரு விஷயத்தை வந்து பல்ஸ் பிடிச்சி பார்த்துட முடியும். ஸோ மயிலாடில் வந்து டைட்டில் மியூசிக் வந்து நான் வேறு மாதிரி பண்ணியிருந்தேன் முதல்ல. அது வந்து அவர் தான் வந்து அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஐடியா கொடுத்து அதுக்கப்புறம் எனக்கு அந்த ஐடியா மாறி இந்த மாதிரி பண்ணோம். ஒன்ஸ் அகெயின் இந்த மாதிரி படங்கள் ஜெயிக்கிறதுக்கு எல்லா எல்லாரும் நாங்கள் எவ்வளோ உழைச்சாலும் எவ்வளோ வேலை பண்ணாலும் எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் கொடுக்கறது தான் பாஸ் எங்களுக்கு. ஸோ ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாரும் பார்த்துட்டு இந்த படம் வந்து ரொம்ப சிறந்த படம். We can keep comparing collections, இது அவ்வளோ பண்ணிச்சு இது அவ்வளோ பண்ணிச்சுன்னு சொல்லலாம். ஆனால் நிறைய படங்கள் வந்து காலத்தை தாண்டி ஒரு சில படங்கள் வந்து என்ன சொல்கிறது, ஒரு எப்பயுமே நிழல் யாருக்கு வேணுமோ, யாருக்கு அந்த கம்ஃபர்ட் வேணுமோ, யாருக்கு அந்த இடம் வேணுமோ, யாருக்கு மனிதத்தை பற்றின சிந்தனையை ஒரு டைம் திரும்ப ரீதிங்க் பண்ணி பார்க்கணுமோ, ஒரு ஆலமரம் மாதிரி சில படங்கள் எப்பயுமே இருக்கும். அந்த லிஸ்ட்டில் மயிலாட் படத்தையும் ரசிகர்கள் வச்சிருக்காங்க இப்போ அப்படின்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒன்ஸ் அகெயின் இந்த படத்தில் இசைக்காக வேலை பண்ண எல்லாரையுமே நான் thank பண்ணிக்கிறேன். ஒவ்வொருத்தரையாக thank பண்ண டைமில். ஸோ மொத்த மியூசிஷியன்ஸுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்குமே என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். And last but not least press and media, திரும்ப திரும்ப நல்ல படங்களை நல்ல படங்களுக்கு ஒரு பலமாக இருந்து கையை பிடிச்சி தூக்கி விட்டு ஜனங்க கிட்ட கொண்டு போய் எங்களை சேர்க்கிற அந்த பணியை நீங்கள் தொடர்ந்து செய்வீங்க. இன்னும் இந்த மாதிரி சில பல நல்ல படைப்புகளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுன்ற ஆர்வத்தையும் இது கொடுக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாரும் வந்ததுக்கு. மயிலாட் படம் தொடர்ந்து இன்னும் நல்லா ஓடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் நீங்கள் you should keep spreading the word அப்படின்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, thank you.
Mylord திரைப்படத்தின் thanks meet நிகழ்ச்சியில் வந்து முதல்ல இவ்வளோ வேலைக்கு நடுவில் இந்த thanks meet வந்து கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஊக்கமும் ஆக்கமும் தந்து இந்த படம் ரிலீஸ்க்கு முன்னாடியிலேருந்தே இன்னைக்கு வரைக்கும் இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு வெறித்தனமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்க இந்த மாதிரி ஒரு ஹீரோவை சத்தியமாக நான் பார்த்ததே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல சிறந்த நடிகர், மனிதநேயம் உள்ள மனிதாபிமானம் உள்ள ஒரு அற்புதமான நடிகர் அண்ணன் சசிகுமார் அவர்களுக்கும் மற்றும் இந்த படத்தின் இயக்குனர் அருமை நண்பர் ராஜுமுருகன் அவர்களுக்கும் மற்றும் எனக்கு முன்னதாக இந்த படத்தை பற்றி பேசிய அருமையான ஒரு மியூசிக் டைரக்டர், மனிதநேயம் வெறும் வார்த்தைகளை மட்டும் அல்ல, அது உள்ளத்தில் இருக்கணும், அந்த உள்ள நல்ல உள்ளத்தோடு பேசிய அருமை நண்பர் ஷான் ரோல்டன் அவர்களுக்கும் எடிட்டர் சத்யராஜ் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அத்தனை பத்திரிகை நண்பர்கள், ஊடகவியல் நண்பர்கள், இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட ரொம்ப நல்ல படம், சிறந்த படம் அப்படின்னு கொண்டு போயிட்டு இன்று வரை சேர்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த படத்தில் வெளியிட்ட அனைத்து விநியோகஸ்தர்களுக்கும் மற்றும் இந்த படத்தில் எப்படியாவது வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று எனக்கு துணையாக இருந்த அண்ணன் ஜேம்ஸ் கோபால் அவர்களுக்கும் மற்றும் நாராயணசாமி அவர்களுக்கும் வந்திருக்கின்ற அனைவருக்கும் எனது அன்பார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் தேட்டரில் நம்ம ஷான் சொன்ன மாதிரி தேட்டரில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுறது முக்கியம் இல்லை, ஆனால் மக்கள்கிட்ட எப்படி போய் சேர்ந்தது அப்படின்றது தான் முக்கியம். இந்த படத்தை பார்த்தவங்க யாராவது ஒரு பத்து பேராவது தன் கேரக்டரை மாற்றி மனித நேயத்தோட மனிதாபிமானத்தோட வாழ்ந்தாங்கன்னா அதுவே இந்த படத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக நாங்கள் வந்து கருதுகிறோம். அது மட்டும் அல்ல, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வெற்றி படம் தான். ஏன்னா இந்த படம் வந்து ரிலீஸ்க்கு அப்புறம் சேட்டலைட் ரைட்ஸை வந்து படம் பார்த்து ரொம்ப நல்ல படம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிய vijay டிவிக்கும் இந்த நேரத்தில் நான் வந்து நன்றியை சொல்கிறேன். இன்னும் சில நாட்களில் கண்டிப்பாக ஓடிடியில் இந்த படம் வரும். ஓடிடியில் மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தும். ராஜமுருகன் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நான் வந்து தெரியப்படுத்துவது, இந்த படம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி படம். நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை விட இன்னும் பெரிய வெற்றி அடைவீங்க. அண்ணன் சசிகுமார் அவர்களுக்கும் நான் இன்றைக்கி சொல்கிறேன், நீங்கள் நேராக வாங்க. ஜிப்சியை விட எனக்கு இந்த படம் வெற்றி படம் தான், நான் திருப்தியாக இருக்கேன். வாங்க, அடுத்த படமும் நம்ம சேர்ந்து பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, இன்னும் சில விஷயங்கள் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த படத்துக்கு ஓடிடியும் சரி பெரிய வரவேற்பு கிடைக்கும். vijay டிவிக்கு திரும்ப திரும்ப நான் வந்து ஒரு நன்றியை சொல்கிறேன். அவங்க படம் பார்த்துட்டு படம் ரொம்ப சூப்பராக இருக்குது, எங்களுக்கு வந்து சேட்டலைட்டில் நல்லா போகும் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து அவங்க அந்த பெரிய விலைக்கு vijay டிவியில் வாங்கியிருக்காங்க. ஸோ vijay டிவிக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. வந்திருக்கின்ற பத்திரிகை நண்பர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல படங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய படங்கள் டாடாவாக இருக்கட்டும், டிஎன்ஏ இருக்கட்டும், எல்லாத்துக்கும் உங்களுடைய சப்போர்ட் மிக முக்கியமானது. வர இருக்கின்ற ஓடிடியில் ரிலீஸ் பண்ணும்போது மீண்டும் நீங்கள் அனைவரும் இந்த படத்தை வெற்றி படமாக ஆக்குவதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கூறி அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
யுவராஜுக்கு நன்றி. எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப இவ்வளவு பேர் இந்த நேரத்தில் வந்து உங்களுடைய நேரத்தை இங்கே செலவு பண்ணதுக்காக முதல்ல நன்றி. இந்த படத்தை வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டதுக்கும் இதை பற்றின இந்த படம் ஏற்படுத்திய பாதிப்புகள் பற்றி தொடர்ந்து என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கும் ரொம்ப நன்றி. இந்த படம் வந்து மயிலாடு ஆரம்பிக்கிறதுக்கு முதல் காரணமாக இருந்த அம்பேத் சாருக்கு ரொம்ப இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தை கேட்ட நொடியிலிருந்து இப்போ வரைக்கும் உறுதுணையாக இருந்து இதை தன் தோளில் தூக்கி சுமந்து இன்று வரைக்கும் அதை அந்த நம்பிக்கையோடையே இருந்து கொண்டிருக்கிற சசிகுமார் சாருக்கும் ஒரு நடிகராகவும் சரி, ஒரு மனிதராகவும் சரி, ஒரு நண்பராகவும் சரி, ஒரு பெரிய உறுதுணை அவருடைய இது. ஸோ அந்த நேரத்தில் அவருக்கு வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஷான் ஷானும் அதே மாதிரி தொடர்ந்து வந்து நிறைய விஷயங்களை ஒரு வாத்தியார் மாதிரி ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிற ஷானுக்கு. இந்த தொடர்ந்து எனக்கான இசையை கொடுத்து கொண்டிருக்கிற அவருக்கு நன்றி. எடிட்டர் சத்யராஜ், நீரவ் ஷாரு, இந்த படத்தில் வேலை பார்த்த அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து சினிமாவுக்கு வந்த புதுசில் இருந்ததை விட இப்போ வந்து சினிமாவில் நிறைய விஷயங்கள் வந்து மாறி இருக்கு. குறிப்பாக வந்து நம்ம ஒரு படத்தை எழுத தொடங்குறதுலேருந்து ஒரு ரைட்டரோட வேலை ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அதை ஷூட் பண்ணும்போது ஒரு டைரக்டரோடைய ஒர்க்கு இருக்குது. அதுக்கப்புறம் அதை ரிலீஸ் பண்ணும்போது நமக்கு ஏற்படக்கூடிய போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலை அப்படின்னு சொல்லிட்டு. பட் இன்றைக்கி வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகி அது ப்ரொமோஷன் வரைக்கும் நிறைய விஷயங்களை வந்து நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. இன்றைக்கி வந்து ஒரு ரைட்டிங்க்கு எவ்வளவு கஷ்டப்படுறோமோ, ஒரு ஃபிலிம் மேக்கிங்க்கு எவ்வளோ கஷ்டப்படுறோமோ, ஐ மீன் அதை ப்ரொசீட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான உழைப்பை போடுறோமோ அதே உழைப்பை வந்து ப்ரொமோஷனுக்கும் போட வேண்டியிருக்கு. இந்த cinema வந்து நான் பார்த்ததுலேருந்து நான் வந்து பொதுவாக ப்ரொமோஷனுக்கே போக மாட்டேன், நான் interviews க்கு போக மாட்டேன். நான் அடிப்படையிலே ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக இருந்ததுனால அது அந்த விஷயங்களில் எனக்கு அதிக ஆர்வம் கிடையாது. பட் இப்போ வந்து அது ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்குது. நம்ம எப்படி வந்து ஒரு ஃபிலிமுக்கு வந்து ஒர்க் பண்ணுறோமோ அதே ஒர்க்கை அதே ஸ்க்ரீன் பிளேவை ப்ரொமோஷனுக்கும் பண்ண வேண்டிய ஒரு சூழல் வந்து இன்றைக்கி உருவாயிருக்கு. ஸோ அது வந்து <laughs> நல்லது கெட்டதுங்கிறதெல்லாம் தாண்டி அதை வந்து நம்ம இந்த உலகம் மாறிக்கிட்டே இருக்குங்கிறத நம்மளும் கருத்தில் எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஸோ அதுக்கும் ஒரு தீவிரமான வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகிருக்கு. நாம் எதை பற்றி படத்தில் பேசினாலும் அந்த படத்தை எடுத்துகிட்டு போய் ஆடியன்ஸ்கிட்ட சேர்க்கறதுக்கு ஒரு பெரிய ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அந்த இடத்துல உறுதுணையாக இருக்கிறது ஊடகங்களாகிய நீங்கள் தான். ஸோ அதனால் உங்களுடைய பாசிட்டிவான ஒரு அப்ரோச்சு, பாசிட்டிவான வார்த்தைகள் அது எப்போவுமே என் கூட இருந்துக்கிட்டே இருக்குது. அதற்கு ரொம்ப நன்றி. மயிலாடுதுக்கு கிடைத்த அத்தனை வார்த்தைகளுக்கும் என்னுடைய சார்பாகவும் இந்த படைப்பின் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படைப்பில் எப்போவுமே கூடவே இருந்த ஜேம்ஸ் சாரு, சந்தோஷ் சாரு, அப்புறம் இந்த படம் உருவாவதற்கு உறுதுணையாக இருந்த இரா சரவணன் உட்பட அத்தனை நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you very much.
எல்லோருக்கும் வணக்கம். மயிலாட் பத்திரிகையாளர் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது thanks giving meeting. இந்த மீட்டில் வந்து நீங்கள் அதை கொண்டு போய் சேர்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னை பாராட்டினதுக்கு, என் நடிப்பை எல்லாருமே பாராட்டுறாங்க, அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னோட நடிப்பு, Chaithra ஹீரோயின் நடிப்பு, அதுக்கப்புறம் அது குரு சோமசுந்தரம், அதில் வர்ற இன்னொரு க நிறைய கேரக்டர்ஸ், சின்ன சின்ன கேரக்டர்ஸ் முதற்கொண்டு எல்லாருமே பாராட்டினீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு நடிகராக நம்ம வந்து ஒரு என்னை அழகாக வேறு ஒரு இதாக என்னை மாற்றிருக்காரு டைரக்டர் ராஜ்முருகன் அப்படின்னும் போது சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் இந்த படம் எப்படி போகிறது அப்படின்றது இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமானது. ப்ரொடியூசர் வந்து இவ்வளோ ஒரு வார்த்தைகள் சொல்கிறது வந்து ராஜமுருகன் வந்து கொடுத்து வச்சுருக்கணும் இப்படி ஒரு ப்ரொடியூசர் நீங்கள் கிடைக்கிறதுக்கு. ஏன்னா ஒரு ப்ரொடியூசர் வந்து இது வெற்றி சார், நீங்கள் ஒன்றும் இது பண்ணாதீங்கன்னு சொல்கிற அந்த தைரியம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் அவர்கிட்ட பாராட்டணும். என்றைக்கும் வந்து நான் ஏன் இறங்கி இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் எல்லா ஊருக்கும் போனேன்னா, ஒரு நல்ல இயக்குனரும் ஒரு நல்ல ப்ரொடியூசரும் தோத்துடக்கூடாது என்றைக்கும். அது அவங்க என்றைக்கும் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஃபஸ்ட் டே கலெக்ஷனை பார்த்துட்டு எல்லாருமே பயந்துட்டாங்க கொஞ்சம், என்னடா அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ எனக்கு தைரியம் இருந்தது, கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, அதை இன்னும் கொண்டு போய் சேர்ப்பாங்கன்ட்டு. அது சனிக்கிழமையும், ஏன்னா ஒரு நல்ல படங்கள் ஸ்லோவாக அது அதுக்கான நேரத்தை எடுத்துக்கிறோம். ஒரு நல்ல படங்கள், ஒரு நல்ல cinema வந்து எப்போதும் ஒரு நேரம் அதுக்கான டைம் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறோம். அப்போ எடுத்த உடனே உங்களுக்கு அப்படின்ற ஆயிடாது, அது கொஞ்சமாக தான் போகும். அது மவுத் பப்ளிசிட்டி எல்லாம் நீங்கள் கொடுத்த இதுவும் சரி, பார்த்தவங்க போய் சொல்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து இந்த படத்தில் நடந்தது. நான் வெள்ளிக்கிழமை சொன்னேன் கரெக்டாக ஃபுல்லாகும் அப்படின்னு அவங்ககிட்ட நம்பிக்கை. வெள்ளிக்கிழமை ஸ்லோவாக இருந்தது, சனிக்கிழமை உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்னு. சனி ஞாயிறு போயிடுச்சு. இப்போ அடுத்த வாரமும் இந்த படம் மயிலாடு வந்து எல்லா தேட்டர்களையும் தொடருது. ஒரு இரநூத்தம்பது தேட்ரு அப்படியே இருக்குது. ஸோ அடுத்த வாரமும் போகும். ஏன்னா இதை நான் அயோத்தியிலே பார்த்துட்டேன். எனக்கு எங்கே எங்கேருந்து வந்துச்சுன்னா தைரியம், அயோத்தியில் ஃபஸ்ட் வீக்லாம் அவ்வளோ இது போல் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்தது. அது இரண்டாவது வாரம் மூணாவது வாரம் தான் அதோட கலெக்ஷனை எடுத்தது. ஸோ அந்த மாதிரி இந்த படம் கண்டிப்பாக எடுக்கும்ன்ற நம்பிக்கை மக்கள் மேலே வச்சுருக்கோம், எடுக்கும். அது இன்னும் நல்லா போயிட்டுருக்கு. இப்போ வந்து அடுத்து அது அது போய் சேர்கிற இடத்துல போய் சேர்ந்துடும். ஓ ப்ரொடியூசர் ரொம்ப சந்தோஷம். அதுவும் படம் பார்த்துட்டு vijay டிவி வந்து இதை படம் ரிலீஸுக்கு அப்புறம் வாங்கினதும் ஓடிடிலையும் வாங்கினதும் அது ஒரு வெற்றியாக ஒரு அது ஒரு வெற்றியாக தான் இருக்குது. ஏன்னா படம் பார்த்து பா படம் ரிலீஸ்க்கு முன்னாடியெல்லாம் விற்கல, அதுக்கப்புறம் அவங்க பார்த்துட்டு வந்ததும், அப்புறம் சூர்யா சார் வந்து படம் பார்த்துட்டு டூ டியில் இந்த படத்தை வந்து அவங்க அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறோன்னு வந்த சூர்யா சாருக்கும் அந்த டீமுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நன்றியில் யுவராஜ் ரொம்ப நன்றி. அவங்க அவங்க டீமு ப்ரொமோஷன் ஒன்று இருக்கல கூடயே அந்த டீம் ஃபுல்லாக என் கூடயே வந்து எல்லாம் இது பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு பிஆர்ஓ யுவராஜுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சந்தோஷ் ஆரம்பத்துலேருந்து உறுதுணையாக இருந்த சந்தோஷ், ஜேம்ஸ் சார் எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஷான் ரோல்டன் மியூசிக், ஏன்னா படம் முடிஞ்சு வந்தோடனே, ஏன்னா அந்த படம் முடியும் போது அந்த சாங் ஆறுயிர்க்கு அன்பு செய் அப்படின்ற அந்த பாடல் வந்து இவங்களோட இதில் ரொம்ப ரொம்ப மனசை உருக்குன பாடலாக இருந்தது. ஆடியன்ஸும் எல்லாமே நாங்கள் தேட்டர் போகும்போது அந்த பாடல் தான் சொன்னாங்க. மீனாட்சி இளையராஜா பாடின அந்த பாட்டு நான் அவங்ககிட்டயே பாராட்டியிருந்தேன். ஸோ அது ஆடியன்ஸ் தேட்டரில் போகும்போது அந்த இதை அவ்வளோ இதாக ரசித்து அப்படி சொன்னாங்க. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா டைரக்டரை கூட்டிகிட்டு போகிறது தான் கொஞ்சம் சிரமமாக இருந்தது. என்ன புதுசு புதுசாக சொல்றீங்க, வாங்க ஒவ்வொரு ஊராக போவோம், இதுதான் ப்ரொமோஷனு, நம்ம ப்ராடக்டை நம்ம தான் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி இதில் கொண்டு போய் சேர்த்த ஒரு விதம் அது போய் ரீச் ஆகிருக்கு. அடுத்த வாரங்கள் இன்னமும் நல்லா சிறப்பாக வரும். ஏன்னா அவர் பத்திரிக்கையாளர் ஆகிட்டார். கேள்வி கேட்டால் அப்படி நிற்கிறார், யாருக்கும் பதில் சொல்லாமல். என்னடா அவர் சொல்ல மாட்டேங்கிறாரே, என்னடா அன்னைக்கு அப்படி தான் கேள்வி கேட்குறாங்க, இவர் சொல்ல மாட்டேறார், நான் பதில் சொல்கிறேன். ஏங்க நீங்கள் தாங்க சொல்லணும், நீங்கள் டைரக்டருங்க இப்போ இந்த படத்தில், பத்திரிகையாளர்ல. அவர் என்னன்னா நான் பத்திரிகையாளர் என்ன என்ன கேள்வி கேட்குறீங்க அப்படின்ற மனநிலையே இருக்கார். இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இருக்கார். அவங்க கேட்பாங்க, நீங்கள் சொல்லணும் எதாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லி மாறி மா மாற்றிட்டு இருக்கு. ஸோ எடிட்டருக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you sir. Producer sir super sir. உங்களுடைய படங்கள் எல்லா படங்களும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும். அப்படி இந்த ஒரு படமும் வித்தியாசமான ஒரு ஒரு படத்தை, ஒரு நல்ல படத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. என்ன அயோத்தி எப்படி ஒவ்வொரு படமும் ஏதாவது ஒன்று செய்யணும், அது வந்து ரிலீஸ் ஆகிட்டு மட்டும் வரக்கூடாது. அயோத்தி எப்படி ஒரு மாற்றத்தை குடித்தோம். ஏன்னா இது போட்டாங்க, மானியமே கொடுத்தாங்க கவர்மெண்ட்லேருந்து, ஜியோ பாஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி அனுப்புகிறவங்களுக்கு ரெண்டு லட்சம் கொடுக்கலாம், இந்த மாதிரி இறந்தவங்களை அவங்க ஊருக்கு அனுப்புறதுக்கான அந்த இது பண்ணாங்க. நந்தன் ஒரு விஷயம் பண்ணுச்சு, கொடியேற்ற இந்த வருஷம் எல்லாரும் வந்து தலித்து அவங்க அவங்க வந்து கொடியேற்றுனாங்க. ஸோ இதெல்லாம் ஒன்று ஒன்று பண்ணுச்சு. இதுவும் கிட்னி திருட்டை கண்டிப்பாக இந்த படம் தடுக்கும்ன்ற நம்பிக்கையில் தான் இந்த படம் வந்திருக்கு. அதை வந்து உங்களுக்கு நிச்சயம் அது நடத்தும்ன்ற நம்பிக்கை ஒவ்வொரு படம் செய்யும், அது செய்யும். எங்களை வாழ்த்தின, எங்களை பாராட்டின அனைத்து பத்திரிகை மீடியாவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி. Thank you.